இந்த தீவில் வெறும் கருங்கற்கள் தான் இருக்கும். அதாவது அந்த கற்கள்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, மனித முகம் கொண்ட கற்கள் மட்டும்தான் அந்த தீவில் ஃபுல்லாகவே இருந்துட்டு இருக்குது. இந்த கருங்கற்கள் கொண்ட சிலைகள் எப்படி இந்த தீவுக்கு வந்துச்சு? இங்கே மனிதர்கள் வாழ்ந்தாங்களா இல்லையா? அப்படி இந்த தீவுக்கு என்னதான் ஆச்சு? இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவில் இருந்து 18,890 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சது தான் இந்த Easter island. இந்த தீவு சிலி நாட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த தீவில் நீங்கள் போய் பார்த்தா 200 கிலோ எடை மற்றும் 40லேருந்து 60 அடி உயரம் இருக்க மனித முகங்கள் கொண்ட இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இதே மாதிரி சிலைகள் மட்டும்தான் அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தீவில் எந்த ஒரு மனிதர்களோ மரங்களோ உயிரினங்களோ எதுவுமே இங்கே இல்லை. ஆனால் இந்த தீவு ஒரு காலத்தில் மனிதர்கள் உயிரினங்கள்னு ரொம்பவே செழிப்பாக வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க இந்த தீவில். இந்த தீவை சுற்றி கடல் இருந்ததுனால இந்த தீவில் இதுக்கு முன்னாடி வாழ்ந்துக்கிட்டு இருந்த மக்கள் கடலை சார்ந்தே இருந்தாங்க. அதாவது மரங்களை வெட்டி கப்பல் செஞ்சு இருந்திருக்காங்க. டால்ஃபினை வேட்டையாடி அதையே முக்கிய உணவாக சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வாழ்ந்த மக்கள் எல்லாருமே சிலை செய்யறதுல ரொம்பவே சிறந்து விளங்கியிருக்காங்க. எப்படின்னா, அதாவது ஒரு பெரிய பாறையை உடைச்சி அதை நகர்த்தி சிலையாக செதுக்கியிருக்காங்க. அந்த சிலைகளை நகர்த்த மரங்களை மட்டுமே அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அது என்ன மரம்னா டோரோமீரோங்கிற இந்த மரம்தாங்க. இந்த மரத்தை பயன்படுத்தி மட்டுமே இங்கே இருக்கிறவங்க இந்த சிலைகளை நகர்த்துறதுக்கும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கும் அவங்க ரொம்பவே பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீவில் மட்டும்தான் இந்த வகை மரம் காணப்படுது. ஆனாலும் அங்கே வாழ்ந்த மக்கள்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த வகை மரங்களை மட்டுமே நம்பி சிற்பங்களை உருவாக்கியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் டோரோமிரோங்கிற மரம் சுத்தமாக அழிஞ்சும் போகுதுங்க. இந்த மரம் அழிஞ்சதுனால பறவைகள், பூச்சிகள், உயிரினங்கள்னு அழிஞ்சும் போகுது. இந்த மரவேர்கள் மூலமாக உருவான தாவரங்கள் எல்லாமே அழிஞ்சும் போகுது. மரங்கள், உயிரினங்கள் அழிஞ்சதுனால மரங்கள், உயிரினங்கள் அழிஞ்சதுனால மண் அரிமம் ஏற்பட்டு மழையே சுத்தமாக பெய்யாத வறண்டு காணப்பட்டுச்சு இந்த island. அது மட்டும் இல்லாமல் சுத்தமாக விவசாயமும் அழிஞ்சுது. இதன் மூலயமா பசி, பஞ்சம் எல்லாமே ஏற்பட்டுச்சு.
இதனாலேயே மனிதர்களுக்கு நோய்வாய்ப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே இறந்தும் போகிறாங்க. இந்த சம்பவத்தினால தான் யுனெஸ்கோ உலகத்தில் இது ஒரு பாடமாக இருக்கும் உலக மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இப்போ வரைக்குமே அந்த தீவில் ஒரு மனிதர்கள் நடமாட்டமோ ஒரு உயிரினங்களும் கூட இப்போ வரைக்குமே யார் கண்ணுக்குமே தெரியாமல் ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குங்க. இந்த காலத்தில் ஒரு புகைப்படத்தை வச்சு தான் சிலையை செதுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்ட நம்ம எல்லாத்துக்கும் அவங்க ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்காங்க. காரணம் என்னன்னா, அவங்க எந்த ஒரு வரைபடமும் இல்லாமல் அவங்க மனதளவில் யோசிச்சே கற்களை வச்சு சிலைகளை செதுக்கியிருக்காங்க. இவ்வளோ சந்தோஷமாக முன்னாடி வாழ்ந்துக்கிட்டு இருந்த இந்த வகை மக்கள்கள் டோரோமீரோங்கிற மரத்தினால முழுவதுமாக அழிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியாது. ஆனால் அதுதாங்க உண்மை. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, சேவ் ட்ரீஸ். அங்கே இருக்க ஊரில் டோரோமீரோங்கிற மரம் தான் முக்கியமானதுன்னா, நம்ம tamilnaduல இருக்கிறவங்களுக்கு முக்கியமான மரம் எதுன்னு கேட்டிங்கன்னா பனை மரம் தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சேவ் ட்ரீஸ் இதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.